செல்வாக்கும் செய்கர்மம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானூர் மானிமுத்தனை காதலால் கூப்பு கை இன்றைய வீடியோ நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு அப்படிங்கிறது சனி பயிற்சி சனி பயிற்சி அப்படிங்கிற பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம் முதல்ல என்னுடைய குலதெய்வத்தையும் காவல் தெய்வத்தையும் நவக்கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி நான் இந்த பதிவை தொடர்றேன் அதாவது சனி பயிற்சி அப்படின்னு நம்ம பார்க்கும்போது சனிபவான் தமிழ் சரியான தமிழ் வருடம் குரோதி வருடம் பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி இரவு மணி ஒன்பது நாற்பத்தி நாலுக்கு இதுவே ஆங்கில தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பது தமிழ் வந்து பங்குனி பதினஞ்சு தேதி இந்த தேதியில் இரவு ஒம்பது நாற்பத்தி நாலுக்கு கும்பராசிலிருந்து மீன ராசிக்கு பேச்சியாகி போறாங்க சனி பவான் இதுவரைக்கும் தன்னுடைய சொந்த வீடான கும்ப வீட்டில் மூல திரிகோண வீட்டில் இருந்து மீன வீட்டுக்கு பிரவேசிக்கிறது அப்படிங்கிறத பற்றியும் இதனால ஏற்படக்கூடிய பலன்களை பத்தியும் தான் நம்ம வந்து பார்க்குறோம் அதில் பன்னெண்டு ராசிக்கு என்ன விதமாக படங்கள் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம் பொதுவாக ஒவ்வொரு ராசிக்கு தனித்தனி வீடியோவும் பார்க்குறோம் இதில் சனி பகவான் யார் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா சூரியன் புத்திரன் தான் சனி சனியின் புத்திரன் மாந்தி அதாவது சனியின் புத்திரன் வந்து மாந்தி அல்லது குளிகன் சொல்லுவாங்க இதில் சனியினுடைய நிலை அமைப்பு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா சனி வந்து மேற்கு திசைக்கு அதிபதி மேற்கு திக்குக்கு அதிபதி சூரியன் கிழக்கு உதித்து மேற்கு மறிகிறாங்க அதுக்கு நேர் எதிரா இருக்கக்கூடிய பிளானட் யாருன்னு கேட்டீங்கன்னா சனி பகவான் அதாவது ஏ பன்னெண்டு ராசிகளில் காலகிருஷ்ணனுக்கு ஏழாம் வீடுன்னு சொல்லக்கூடிய துலாம்பீட்ல உச்சமடையக்கூடியவரும் மேஷத்தில் நீச்சமடையக்கூடிய ஒரு நன்மான் இந்த சனி பகவான் இருள் கிரகம் என்றும் நீதி கிரகம் என்றும் நீதி பாரபட்சமற்ற நீதிமக நீதிவான் அப்படின்னு நம்ம வந்து ஒரு நீதிபதி என்ன பண்றாங்க அப்படின்னா தவறுகளை விசாரிச்சு மரண தண்டனையாக இருக்கலாம் ஆயுள் தண்டனையாக இருக்கலாம் தங்களுடைய உணர்வுகளுக்கு அப்பாற்பட்டு நீதி வழங்குறாங்க அந்த ஒரு தன்மையிலதான் சனி சனிபவான் அப்படின்ற ஒரு கிரகம் அமைப்பு அப்படிங்கிறது அவருக்கு ஈவு இறக்கம் அப்படிங்கிறதுலாம் கிடையாது அப்படின்ற அச்சம் வந்து மக்களிடையே நிறைய இருக்கு அப்படிலாம் கிடையாது ஒரு தனிப்பட்ட ஒரு நபருடைய ஜாதகத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய கர்ம வினைகள் என்ன அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கான சரியான பலாபலன்கள் என்ன அப்படிங்கிறத கொடுக்கறதுல சனி பவன் வந்து சரியான ஒரு நிலையில் இருக்கிறாரு அப்படிங்கிறதுனாலதான் நம்ம அவரை வந்து நீதிமான் அப்படின்னு சொல்றோம் அவருக்கு வச்சிருக்க பேர் வந்து ஒரு சரியான பேர் தான் இவர் வந்து மேஷத்தில் நீச்சமடைகிறார் அப்படிங்கிறதுனால மேசராசிக்காரங்களை பாதிக்க மாட்டார் அப்படின்ற ஒரு கருத்தும் இருக்கு இந்த பன்னெண்டு ராசிகளில் முதலாவது ராசியில் தான் சனி பவான் நீச்சம் அடைகிறாரு சனி பொறுத்த வரைக்கும் சனி பகவான் பொறுத்த வரைக்கும் மேற்கு திக்கில் தான் பலம் அதிகம் அதாவது மேற்கு திக்கு அப்படின்னு பார்க்கும்போது மிதனம் துலாம் கும்பம் மேற்கு திசை இதில் கும்பராசியில் திக் பலம் அடைகிறாங்க ஒரு ஜாதகத்தில் ஏழாம் வீட்டில் சனி பகவான் போது அந்த சனி வந்து ஏழாம் வீடு மேற்கு வீடு அப்படின்னு பேர் அங்கே பலம் அப்படின்ற ஒரு அமைப்பில் வந்து பலம் அடைகிறாங்க சனி பகவான் இப்படிப்பட்ட சனி பவான் மக்களிடையே ஒரு தவறான கருத்திருக்கு சனி வந்து ஒரு இருள் கிரகம் சனி பகவான் வந்து ஒரு துன்பங்களை மட்டும் தரக்கூடிய ஒரு கிரகம் ரெண்டரை ஆண்டு அதாவது மொத்தம் ஏழரை ஆண்டுகள் அவருக்கு வந்து துன்பம் கொடுக்கறதுக்கு மட்டுமே அதிகாரம் கொடுத்து வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் இருக்காங்க அந்த மாதிரி எல்லாம் கிடையாது நவ கிரகங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலுமே ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு பணிகளை செய்வாங்க அதுல ஒன்பது கிரகமும் இணைஞ்சா மட்டும்தான் ஒரு பலன் அப்படிங்கிறது கிடைக்கும் அதுல சனி பகவானுடைய பங்கு அப்படிங்கிறது ஒரு சிறப்பான ஒரு இடத்துல இருக்கும் இதுல நம்ம பார்க்குறது சனி பயிற்சிக்கான பலன்கள் சனிப்பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் இந்த ரெண்டரை ஆண்டு காலகட்டம் அதாவது டூ பாயிண்ட் ஃபைவ்னு சொல்கிறோம் ரெண்டரை ஆண்டு காலகட்டம் வந்து மீன ராசியில் பயிற்சி ஆகக்கூடிய இந்த சனி பவான் மீன ராசிக்கு சனி பவன் பயிற்சி ஆகிறாங்க இதே சமயத்தில் அந்த வீட்டு அதிபதியான குரு தன்னுடைய வீட்டுக்கு நாலாம் வீடான மிதினத்தில் தன்னுடைய சொந்த ராசி நட்சத்திரத்திலே பிரவேசிப்பாங்க அதாவது குரு பகவானுக்கு மூன்று நட்சத்திரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு ஜோதிட சாஸ்திரத்தில் அதில் புனர்பூச நட்சத்திரத்தில் பிரவேசிப்பாங்க சனி பவான் தன்னுடைய சொந்த நட்சத்திரமான உத்தரட்டாதி நட்சத்திரத்தில் பயணிக்கும் போது தன்னுடைய சொந்த நட்சத்திரமான புனர்பூசத்துல பிரவேசிப்பாங்க ஆகையால இந்த சனி பயிற்சி அப்படிங்கிறது ரொம்பவும் ரொம்பவும் உத்தமமான பலன்களை மக்களுக்கு பொதுமக்களுக்கு வணிகம் செய்யக்கூடியவங்களுக்கு தொழில் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு குருமார்களுக்கு ஆன்மீகத்துறை சம்பந்தப்பட்டவங்களுக்கு ஆன்மீகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு பொது சேவையில் ஈடுபடக்கூடியவங்களுக்கு பொது காரியங்கள் அதாவது இறை இறை காரியங்கள் இதுலாம் ஈடுபடக்கூடியவங்களுக்கு இந்த ரெண்டரை ஆண்டு காலகட்டமும் ரொம்ப சிறப்பான உன்னதமான உத்தமமான பலன்களை இந்த சனி பகவான் கொடுக்க காத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிதான் இந்த கிரக நிலைகள் அப்படிங்கற அமைஞ்சிருக்கு சனி பகவான் மட்டும் வச்சுக்கிட்டு நம்ம ஒரு பேச்சு பலன்களை சொல்ல முடியாது சனி பகவான் மற்ற வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு பகவான் ராகேது இவங்களுடைய பேச்சியின் அடிப்படையில் தான் தன்னுடைய பலன்களை முழுமையாக ஒரு ராசி கொடுப்பாங்க இதில் வந்து நற்பலன்களை ஏற்படுத்தக்கூடிய ராசி அமைப்பு இந்த கோச்சார ரீதியில் அப்படின்னு பார்க்கும்போது ரிஷபம் கடகம் துலாம் மகரம் மற்றும் கன்னி இந்த ஆறு வீடுகளுக்கும் மிகவும் உன்னதமான பலன்களையும் மற்ற ஆறு ராசிகளான மேஷம் மிதுனம் சிம்மம் விருச்சகம் விருச்சகத்துக்கு கூட நல்ல பலன்களை செய்யும் அதில் துலாமுக்கு மட்டும் வந்து ரொம்ப உத்தமமான பலன்களை செய்யும் அப்படின்னு சொல்ல முடியாது ஆனால் ராசிக்கு அதிக நட்பலன்களை தரும் மகரத்துக்கு உண்டாத பலன்களை தரும் கும்பத்துக்கு இதுவரைக்கும் இருந்த கஷ்டங்கள் குறைஞ்சு இனி நல்ல ஒரு காலகட்டம் அப்படிங்கிறது இந்த சனிப்பயிற்சியில் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும் இந்த ஆறு ராசிகளுக்கு அதாவது மேஷ ராசிக்கு துன்பம் அப்படின்னு எடுத்துட்டா கூட ராசிக்கு நல்லா இருக்கு ராசிக்கு நல்லா இருக்கு துலா ராசிக்கு காட்டிலும் விருச்சிக ராசிக்கு நல்லா இருக்கு ராசிக்கு நல்லா இருக்கு மகர ராசிக்கு நல்லா இருக்கு இந்த ராசி இந்த ஆறு ராசிகளுக்கு நட்பலன்களும் மற்ற ஆறு ராசிகளுக்கு பெரிய கெடுதல் இல்லை அப்படின்ற ஒரு நல்ல வார்த்தையை சொல்லி நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம் ராசினுடைய இறுதி பாதமான ஒரே பாதம் மட்டும் கொண்டது உத்தர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் மட்டும்தான் அந்த சிம்ம ராசியில இருக்கு இந்த சிம்மத்தில் இருக்கக்கூடிய உத்தரம் ஒன்னாம் பாதமுக்கு சனி பயிற்சி நல்ல பலன்களை கொடுக்குமா தீய பலன்களை கொடுக்குமா அப்படின்ற ஒரு சந்தேகம் உங்களுக்குள்ள இருக்கும் பொதுவாகவே சிம்மத்துக்கு பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனி பயிற்சி அஷ்டம சனியாக இருந்தாலும் துன்பங்களை கொடுக்க போறது குறிப்பாக வந்து நண்பர்கள் இறை வழிபாடுகள் இதெல்லாம் முக்கியம் ஒரு வழிகாட்டுதலோட நீங்க பயணிக்கும் போது நல்லா இருக்கும் அப்படின்றத முன்னாடியே சொல்லியிருக்கோம் ஸோ சிம்மம்னு சொன்னாலே அதில் உத்தரம் சொன்னாலே சூரியன் அப்போ சிம்மத்துக்கும் அதிபதி சூரியன் தான் உத்தர நட்சத்திரத்துக்கும் அதிபதி சூரியன் தான் அப்போ உங்களுக்கு இந்த ஆண்டு அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படிங்கிறது சனி பயிற்சி குறிப்பாக ரெண்டு வருஷங்கள் அப்படின்றது பெரிய பாதிப்புகள் நிச்சயமா கொடுக்காது அதே நேரத்துல தேவையில்லாத மனக்குழப்பங்கள் தேவையில்லாத மனக்கவலைகள் இதில் நீங்க கவனம் செலுத்தாதீங்க ரெண்டாவது விஷயம் கோபம் அதீதமாக வரும் சூரிய நட்சத்திரத்துக்கு கோபம் கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு வரும் உத்தரத்துக்கலாம் ஏன்னா நேர்மை நட்சத்திரம் தான் உத்தரம் சோ நேர்மை யாரையும் தவிட்டாங்க அப்படின்னா அதனால நீங்க எடுக்கிற வேகம் அப்படின்றது கோபம்ன்றது தாளாத அளவுக்கு வரும் அதை மட்டும் நீங்க மாத்திக்கோங்க உலகம் பலவிதம் பலரும் பலவிதம் எல்லாம் தான் நம்ம வாழணும் அப்படின்ற ஒரு சிந்தனைக்குள்ளே நீங்க வந்துட்டீங்கன்னா வரப்போற கஷ்டங்களை நீங்க இப்பவே தடுத்துக்கலாம் அதாவது ஒரு ஜாதத்தில் எழுதப்பட்ட விஷயத்த நம்மளால் தடுக்க முடியாது ஜோதிடர் ஆலோசனை மட்டும் கொடுக்கலாம் அந்த ஒரு வேலையை மட்டும் தான் நம்ம செய்கிறோம் சரிங்களா கோவத்தை குறைங்க நல்ல குணத்துக்கு வாங்க எதிரியாக இருந்தாலும் வீட்டுக்கு அழைச்சி வீட்டுக்குள்ளே அழைச்சி அவங்கள உபசரித்து என்னத்துக்காக வந்திருக்கீங்கன்னு கேளுங்க அப்படி ஒன்று ஒரு விஷயத்த மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள் எந்த ஒரு தொந்தரங்களும் உங்களுக்கு அணுகாது எதிரிய கூட வீட்டுக்கு அழைச்சி உபசரித்து உணவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்மளுடைய முன்னோர்கள் வந்து அப்படி தான் சொல்லியிருக்காங்க எதிரின்னு பார்க்கக்கூடாது அவரை கூப்பிட்டு உபசரித்து அப்புறம் என்னப்போ வந்தது அப்படின்னு கேட்கணும் அது உத்தரத்துக்கு ரொம்ப முக்கியம் உத்தரம் வந்து பொறுமையற்ற ஒரு நட்சத்திரம் இந்த குணங்களை பொறுமையை நீங்கள் வளர்த்துக்கோங்க ஏன்னா சனி பவன் பொறுமைக்காரன் சூரியன் வேகம் சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா குறித்த நேரத்துக்கு உதிக்கிறது தான் அதனுடைய வேலை குறித்த நேரத்துக்கு அஸ்தமிக்கிறது தான் அது வேலை சூரியன் எப்பவுமே சொன்ன சொல் தவறாமல் இருக்கணும்னு நினைப்பாரு ஃபாஸ்ட்டாக இருக்கணும்னு நினைப்பாரு அதனால பல துன்பங்கள் வந்துடும் அதனால பொறுமையை கடைப்பிடிங்க எல்லா பிரச்சனையும் வெளியில் வரலாம் திருமணம் குடும்ப வாழ்க்கை இதெல்லாம் ரொம்ப ஒரு இ ஒரு சிக்கலான ஒரு அமைப்புக்குள்ளே வரப்போகளுடைய காலகட்டம் கணவன் மனைவியிடையே விட்டு விட்டு கொடுத்து போகக்கூடிய தன்மைகள் வேணும் ஏதோ இருந்தாலும் ஓப்பனாக பேசணும் அதாவது மனைவிகிட்ட ஒரு பிரச்சனைனா உட்கார வச்சு என்ன பிரச்சனை ஏதுன்னு கேட்கணும் எப்போவுமே சிம்மத்தில் அதன் உத்தரத்துக்கு வந்து தான் பெரியவன் அப்படின்ற எண்ணம் இருக்கோ அந்த எண்ணத்தை விட்டுரணும் முக்கியமாக அந்த காலகட்டத்தில் ஸோ இதெல்லாம் மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா இந்த சிம்மம் உத்திரம் வந்து ரெண்டரை ஆண்டு காலகட்டமும் யோகமாக இருக்குன்றதில் மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை ராசி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிப்பயிற்சி படங்கள் சிம்மம் அப்படிங்கிறது ஒரு ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ராசி அப்படின்னு பேர் அதாவது சூரியன் இந்த வீட்டினுடைய அதிபதி சூரியன் அப்படின்னா ராஜா அரசன் அப்படின்னு அர்த்தம் அப்போ எந்த இடத்திலும் அரசனை போன்ற ஒரு குணம் அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு இருக்கும் ஒரு கு ஒரு குழுவே இருக்குது அப்படின்னா அதில் தலைவனாக யார் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா யார் சிம்ம ராசி சிம்ம லக்னத்தில் சிம்ம ராசியாக இருக்கலாம் அல்லது சிம்ம லக்னத்தில் ஒருத்தர் பிறந்தவங்க தான் அந்த குழுவுக்கு தலைவராக இருக்க முடியும் அப்போ தலைமை பண்புக்கு வரக்கூடியவங்க யாருன்னு கேட்டிங்க அப்படின்னா ஒருத்தர் சிம்ம ராசிலேயோ அல்லது சிம்ம லக்னத்துலேயோ பிறந்திருக்கணும் இது பெரும்பாலும் நூற்றுக்கு நூறு சதவீதம் எடுத்தோம்னா சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்க முதன்மை தலைவனாக வந்துடுவாங்க ரெண்டாம் பட்சத்தில் வரக்கூடியவங்க சிம்ம ராசிக்காரங்களாக இருப்பாங்க அப்போ ஒரு ஒரு தலைமை தாங்கக்கூடிய ஒரு தன்மை யாருக்கு இருக்கும் அப்படின்னா சிம்மத்துக்கு தான் இருக்கும் அப்போ தலைமையில் இருக்கக்கூடியவங்களுக்கு என்ன குணம் வேணும்னா பொறுமை நிறைய வேணும் ஆனால் சிம்மத்துக்கு பொறுமை பார்த்தா வேகம் அதிகம் கோபம் அதிகம் ஆற்றலும் அந்த அளவுக்கு அதிகம் சிம்மத்துக்கு சோம்பல் தனமும் உண்டு அது ஏன்னு கேட்டிங்கன்னா சிம்ம ராசிக்காரங்க சிம்மம் வந்து ஆண் சிங்கம் அப்படின்னு பேர் ஆண் சிங்கம் வேட்டைக்கு போகாது உணவுகளை வேட்டையாடிட்டு வந்து பெண் சிங்கத்துட்டு வந்து திருடி சாப்பிட்டுட்டு தூங்கக்கூடிய ஒரு கேரக்டர் யாருக்கு யாருக்குண்டுனா அந்த ஆண் சிங்கத்துக்கு உண்டு ஆண் சிங்கம் அப்படிங்கிறது அரசாழமும் அப்படி சொல்லுவாங்க ராஜ்ஜிய பதவிகளுக்கு உண்டான ராசின்னா சிம்ம ராசி இந்த சிம்ம ராசிக்கு வரக்கூடிய குரோதி வருஷம் பங்குனி மாதம் பதினஞ்சாந்தேதி அன்றைக்கி இருபது இரவு ஒம்போது நாற்பத்தி நாலுக்கு கும்பராசிலேருந்து மீனராசிக்கு பிரவேசிக்கக்கூடிய இந்த சனி பகவானுடைய பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்குறோம் சிம்மராசிக்காரங்களுக்கு ஏற்கனவே ஒரு அச்சம் நம்ம ராசிக்கு எட்டாம் வீட்டுக்கு சனி வர்றாரு என்ன கெடுதல் பண்ண போகிறாரு அஷ்டமச்சனின்னு சொல்லுவாங்களே இது பாதிப்பை ஏற்படுத்துமா அப்படின்ற ஒரு கவலைகள் அச்சம் உங்கள் மனசில் இருக்கும் அது தேவையில்லாதது அப்படின்னு நான் சொல்கிறேன் ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு ஜாதகத்தை கோச்சார கிரகங்கள் ஆட்டி படைக்கும்ன்றது உண்மைதான் இல்லைன்னு மறக்க முடியாது அதில் நம்ம ப குறிப்பாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகம் மோசமாக இருக்கும் பட்சத்தில் தான் இந்த கோச்சார கிரகங்கள் வேலை செய்யும் குறிப்பாக பாதகாதிபதி மாரகாதிபதி அட்டமாதிபதி இவர்களுடைய திசையோ அல்லது புத்தியோ நடக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த மாதிரி நஷ்டம் வந்துச்சு அப்படின்னா உன் சொல்லவே வேண்டியதில் நூற்றுக்கு நூறு சதவீதம் பிரச்சனைகளை ஏற்படுத்தும் நீங்கள் ஒன்று ஜெயிலேயோ அல்லது மருத்துவமனையிலையோ அல்லது கடன் பிரச்சனையோ நீங்கள் சந்திப்பிங்கிறது உறுதி தான் அதை இல்லைன்னு நம்ம மறுக்கலை ஆனால் உங்களுக்கு நல்ல தசா புத்திகள் ஐந்தாம் இடத்து அதிபதியினுடைய திசை ஒன்பதாம் இட அதிபதியினுடைய திசை இவர்கள் நல்ல நிலையில் இருந்து தசா புத்திகள் நடத்தும் பட்சத்தில் உங்களுக்கு எந்த ஒரு இடர்பாடுகளும் வராது அப்படிங்கிறதும் உண்மை ஸோ அப்போ உங்களுடைய சுய ஜாதகம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் இதில் கோச்சார பலன்களை மட்டும்தான் நம்ம சொல்கிறோம் இது ஒரு எழுபது சதவீதத்துக்கு கரெக்டாக இருக்கும் ஒரு முப்பது சதவீதம் மாறுபடுறதுக்கான காரணம் தான் காரணம் அதனால என்ன கேட்டுக்கிறோம் அப்படின்னம்னா உங்களுடைய உங்களுடைய ஆஸ்தான ஜூசிகள்ட்டையோ அல்லது எங்களை மாதிரி ஜோசியர்கள்ட்டையோ அணுகி ஒரு முறைக்கு இருமுறை உங்களுடைய பலனை தெளிவாக கணிச்சு தெரிஞ்சுக்கிட்டு ரொம்ப கணிதங்கள்லாம் ஜோதிடத்தில் நிறைய உண்டு தெளிவாக கணிச்சு பார்த்துக்கு பார்த்துக்கிட்டு நீங்க நடக்கிறது அப்படிங்கிறது ஒரு சிறந்த வழிகாட்டுதலாக இருக்கும் அப்படின்னு நம்ம கருதுறோம் இப்போ இதில் சிம்ம ராசிக்கு உண்டான கிரக நிலை அமைப்பை நம்ம முதல்ல சொல்லிவிடுவோம் அப்புறம் அதுக்கான பலன்களை சொல்லுவோம் சிம்ம ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இதுவரைக்கும் கேது இருக்காங்க எட்டாம் இடத்துல இது வரைக்கும் ராகுபகான் இருக்காங்க இதனால் என்ன நன்மை தீமை அப்படின்னு கேட்டிங்கன்னா எட்டாம் இடம்ன்றது மறைமுக விஷயங்கள் இது வரைக்கும் உங்களுடைய தெய்வங்கள் உங்கள்கிட்ட இருந்த அமானுஷ சக்திகள் எல்லாம் இதுவரைக்கும் வெளிப்படாமல் வந்திருக்கும் ஆனால் இந்த காலகட்டங்களில் வெளிப்பட்டிருக்கும் நீங்கள் யார் உங்களுக்குள்ளே என்ன விஷயம் இருக்குது அப்படிங்கிற ஒரு உண்மையினுடைய வெளிப்பாடு அப்படிங்கிறது தான் எட்டாம் இடம் அது பிரபஞ்ச சக்தின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா அது வந்து உங்களை தொடும் அமைப்பு சிம்மத்துக்கு அது இயல்பாகவே உண்டு அந்த அமைப்பு வந்து உங்களுக்கு நம்ம யார் அப்படிங்கிறத சுட்டி காட்டக்கூடிய காலகட்டம் இது வரைக்கும் அது எட்டில் ராக இருந்த வரைக்கும் எட்டில் ராக இருந்தால் உண்மைகள் புலப்படும் அப்படின்னு அர்த்தம் எது உண்மை அப்படிங்கிறது புலப்பட்டுக்கும் ஒரு தெரியாத விஷயம் புரியாத விஷயம் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அதே நேரத்தில் மே மாதம் பதினெட்டாம் தேதிக்கு மேலே ஏழாம் இடத்துக்கு ராகு வர்றாங்க சிம்மத்துக்கு ஏழாம் இடம் அப்படிங்கிறது மாரகஸ்தானம் பேர் ரெண்டாம் இடத்துல மாரகஸ்தானத்தில் இப்போ கேது இருக்காங்க இவங்க பயிற்சியை சிம்மத்துக்கு கேது வருவாங்க இந்த பயிற்சி உங்களுக்கு மட்டும் இல்லை பொதுவிலே நம்ம சொல்கிறோம் மிக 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 உன்னதமான ஒரு அமைப்பு மாரகஸ்தானத்தில் கேது இருப்பது சிறப்பல்ல இல்லை மரணத்துக்கு இணையான கண்டங்களை கொடுத்திருக்கும் சிம்ம ராசிக்கு விபத்துக்கள் ஏதாவது ஏற்பட இருந்துக்கலாம் விபத்துக்கள்லருந்து நீங்கள் தப்பிச்சுக்கலாம் உடல் ரீதியாகவோ அல்லது விபத்துக்களாகவோ அது நடந்திருக்கும் சரிங்களா எட்டாம் இடம்ன்றது மறைமுக விஷயங்கள் அல்லது விபத்து ஆக்சிடென்ட்டு இது மாதிரியான ஏதாவது ஒரு துன்பங்கள் ஏற்பட்டிருக்கும் சிம்மம் இதை கடக்காமல் வந்திருக்க முடியாது இரத்த காயங்களையோ அல்லது ரத்தம் சம்மந்தப்பட்ட உடல் பாதிப்புகளையோ இதுக்கு முன்னாடி நீங்கள் சந்திச்சிங்க அப்படின்றத சொல்லிவிட்டு இனி என்ன நடக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இனி உங்களுக்கு குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு ரெண்டாம் இடத்தை மாரகஸ்தானத்தை பார்ப்பதால் இது முடிச்சு குரு பயிற்சி மே மாதம் பதினெட்டாம் தேதி உங்களுடைய மூணாம் இடத்தையும் உங்களுடைய ஐந்தாம் இடத்தையும் உங்களுடைய ஏழாம் இடத்தையும் ஏக காலத்தில் குரு பகவான் பார்ப்பாங்க உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்துக்கு பயிற்சி ஆகி குரு பகவான் எங்கே வர்றாங்க உங்கள் ராசிக்கு பதினொன்று பதினொன்றது வெற்றி ஜெயம் லாபம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வெற்றி ஜெயம் லாபம் அப்படின்ற ஒரு இடத்துக்கு குரு பகவான் வரும்போது குரு பகவான் பதினோராம் இடத்துலேருந்து தன் வீட்டை ஏழாம் பறவை ஐந்தாம் இடத்தை பார்ப்பார் சிம்மத்துக்கு அஷ்டமஜனிய ஆஃப் பண்ணக்கூடிய தான் இது அஷ்டமஜினி அஷ்டமஜனின்னு கலப்படுறீங்க இல்லையா அப்படி விஷயம் உங்களுக்கு நடக்க போகிறதே இல்லை கிட்டத்தட்ட பதினஞ்சு மாத காலகட்டங்கள் குரு பகவான் தன்னுடைய கட்டுப்பாட்டில் இந்த அஷ்டம சனியை வச்சிருக்க போறார் அப்படிங்கிறதான் சிம்மத்துக்கு நம்ம சொல்ற மிகப்பெரிய உண்மை பதினைந்து மாத காலகட்டங்களுக்கு உங்களுக்கு அஷ்டமசனி கிட்ட நெருங்காது சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் முன்னெச்சரிக்கையாக நம்ம சொல்லக்கூடிய விஷயம் சுப விரைய செலவுகளை ஏற்படுத்திக்கோங்க திருமணம் இடம் வாங்குதல் வீடு கட்டுதல் போன்ற விஷயங்களை நீங்கள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொண்டே ஆக வேண்டும் நீங்கள் விரும்பினாலும் விரும்பாட்டியும் இது உங்களுக்கு கிடைச்சே தீரும் இடம் வாங்கி போட்டுருங்க சார் வீடு கட்டலை சார் கண்டிப்பாக கட்டிடுவீங்க அதே மாதிரி வீடு கட்டி திருமணம் நடக்கக்கூடிய அமைப்பு திருமணத்துக்கு பின்னாடி சுப விரய செலவுகள் அதாவது வீடு கட்டி அந்த வீட்டுக்கு புதுசாக குடி போகிறதா இருக்கட்டும் சுப விரயங்கள் உறுதியாக உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு ஏன்னா ஐந்தாம் இடம்ன்றது மன மகிழ்ச்சியை சுட்டி காட்டும் சிம்மத்துக்கு ஐந்தாம் இடம் தான் குரு பார்க்குறாரு அப்போ உங்களுக்கு மனசு சந்தோ சந்தோஷமான ஒரு நிகழ்வு அப்படிங்கிறது நிச்சயமாக நடக்க போகிறது உறுதி இது யாராலையும் மாற்ற முடியாது என்னுடைய கருத்து இதுதான் என்னுடைய கருத்து நான் ஸ்ட்ராங்காக இருக்கேன் இப்படி தான் நடக்க போகுதுன்றதை நம்ம சொல்கிறோம் உங்களுக்கு ஐந்தாம் இடத்தை குருபவான் பார்ப்பது மிகப்பெரிய மிகப்பெரிய நன்மை என்ன நன்மைன்னு கேட்டிங்கன்னா குடும்பத்தில் நல்ல விஷயம் நடக்க போகுது அவ்வளோதான் ரொம்ப சூப்பராக இருக்கும் இதுக்கு முன்னாடியும் உங்களுடைய இல்லத்துல கடந்த ஆண்டுகளில் ஒரு சுப விஷயங்கள் நடந்திருக்கும் நான் சொல்றது உண்மைங்கிறதுக்காக இதை சொல்றேன் காலகட்டங்களில் அந்த மாதிரி ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடந்திருக்கும் அதை ஆதாரமா வச்சுக்கிட்டு எதிர்காலத்தில் நடக்க போதுன்றதை உறுதிப்படுத்திக்கோங்க அப்படின்றத உங்களுடைய கருத்துக்கே நான் விட்டுறேன் சரி என்ன மாதிரியான சுப நிகழ்ச்சிகள் குழந்தைங்க பெரியவன் செய்கிறதா இருக்கலாம் வீடு கட்டுறதா இருக்கலாம் பால் காய்ச்சறதா இருக்கலாம் வீடு குடி போகிறதா இருக்கலாம் புதிய வீடுகள் கட்டுவதாக இருக்கலாம் புதிய மனைகளை ஏற்படுத்துவதாக இருக்கலாம் இல்ல நமக்கு ஒரு சொத்து வர்றதா இருக்கலாம் அல்லது கட்டப்பட்ட புது வீடு வாங்கக்கூடிய யோகம் இந்த மாதிரியான யோக அமைப்புகள் உங்களுக்கு நிச்சயம் உண்டு தன வரவு உண்டு சகோதர வழியில சப்போர்ட் உண்டு சகோதரனுக்கு திருமணமாகலன்னு காத்துருந்தீங்கன்னா அவங்களுக்கு திருமணம் நடக்கும் சகோதரனுக்கு ஏதாவது நல்ல காரியம் நினச்சிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு நடக்கும் அதான் என் தம்பி சார் வீடு கட்டணும்னு நினைக்கிறான் சார் அப்படின்னு நீங்க எது பார்த்தீங்கன்னா கண்டிப்பா வீடு கட்டக்கூடிய அமைப்பு அவருக்கு கொடுக்கும் உங்களுடைய கிரகம் அவருக்கு அந்த யோகத்தை கொடுக்கும் சரிங்களா அதே மாதிரி அவருக்கு ஒரு நல்ல காரியம் நடக்கிறதா இருக்கல என்னோட தம்பி அல்லது என்னுடைய அண்ணன் குழந்தை இல்லாமல் இருக்காங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த உங்கள் குடும்ப உறுப்பினரான உங்கள் சகோதரத்துக்கு குழந்தை வாரிசு அப்படிங்கிறது ஏற்படும் அப்போ எனக்கு கிடைக்காதா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு இருந்தால் பிரச்சனை இல்லை அடுத்த வாரிசு உங்களுக்கு கிடைக்கும் அல்லது உங்கள் குடும்பத்தில் கூடிய அண்ணன் தம்பி சித்தப்பா இந்த உறவுகள் யாரேனும் முக்கியமான உறவுகளுக்கு அந்த மாதிரியான ஒரு பாக்கியமான ஒரு அமைப்பு உங்களுக்கு கிடைக்கும் இப்போ சொல்லக்கூடிய விஷயம் தான் ரொம்ப முக்கியமான விஷயம் உங்களுடைய குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது இந்த ஆண்டு நிச்சயமாக நடக்கும் சனி தான் பழமையான தெய்வங்களுக்கு அதிகாரி உங்களுடைய குலதெய்வம் அப்படிங்கிறது சனி பவான் தான் சனி பவான் தான் குலதெய்வத்தை எடுக்கணும் நல்லா கேட்டுக்கோங்க ஸோ சனி பகவான் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடம்னு சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானத்தில் பயிற்சி ஆகிறார் நிச்சயமாக உங்கள் குலதெய்வத்துக்கு வழிபாடு நடக்கும் எத்தனை ஆண்டுகள் வழிபாடு நின்றிருந்தாலும் சரி இந்த சனி பயிற்சியில் தான் நடக்கும் நடந்துக்கு பின்னாடி உங்களுடைய உங்கள் வர்க்கத்தினுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் இருக்கும் அவங்கவுங்களுடைய குலதெய்வம் குடும்ப தெய்வம் இன தெய்வம் எப்படிங்கிறதெல்லாம் வழிபாடு செஞ்சுக்கணும் செய்யக்கூடிய அமைப்பு நீங்கள் முயற்சி பண்ணி தடையாக இருந்தாலும் இந்த காலகட்டங்களில் அது வந்து நல்லபடியாக நடக்கும் அப்படிங்கிறது உண்மை அதுக்கான கோச்சார கிரக நிலையுடைய அமைப்பு சப்போர்ட் பண்ணுது ஒருவேளை உங்களுடைய ஜாதகம் அதுக்கு சப்போர்ட் பண்ணுமா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக நீங்கள் நம்மளை காண்டாக்ட் பண்ணி அதுக்கான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் சரிங்களா அடுத்து வந்துட்டு உங்களுக்கு வேறு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல மார்கஸஸ்தானத்தில் இருந்த கேது பகவான் ராசி ராசிக்கு பேச்சு ஆறான் அதாவது ராசி மேலே சந்திரன் மேலே கேது ஏறாங்க சந்திரன் மனோகாரகன் கேது குழப்பத்துக்கான காரகன் ஆனாலும் உங்களுடைய ஐந்தாம் இடத்து குரு பகவான் பார்ப்பதால் அந்த குழப்பம் தீரும் அப்படிங்கிறத உண்மை ஒரு விஷயத்தை நிதானமாக யோசித்து சிந்தித்து செயல்படுவீங்க அப்படிங்கிறத உண்மை சிம்மம் யாராக இருந்தாலும் உறுதியாக சொல்கிறேன் உங்கள் குலதெய்வம் கோயிலில் ஒரு மரம் இருக்கும் அந்த மரத்தில் போய் நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான நல்ல விஷயம் நடக்கும் எப்படி சொல்கிறோம்னா சிம்மத்துக்கு ஐந்தாம் வீடு தனுசு வீடு தனுசுன்றது குரு பகவானுடைய வீடு அப்போ குருனா மரங்கள் காய்கள் கனிகள் கொடுக்கக்கூடிய மரங்கள் அர்த்தம் அதை வச்சு தான் நம்ம சொல்கிறோம் உங்களுக்கு ஒரு தடைகள் ஒரு தொந்தரவுகள் இருக்குது அப்படின்னா உங்கள் குலதெய்வம் கோயிலில் இருக்கக்கூடிய மரத்துக்கு அடியில் போய் ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து உங்களுடைய வேண்டுதல்களை சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும் இந்த சனி சனிப்பயிற்சி வாயிலாக இந்த உங்கள்கிட்ட இந்த ஒரு விஷயத்தை சொல்கிறதுக்கு நான் மிகவும் சந்தோஷப்பட்டுக்கிறேன் அடுத்து வந்து திருமண வாழ்க்கை இந்த சிம்ம ராசிக்கு திருமண வாழ்க்கை எப்படி இருக்க போகுது கணவன் மனைவியிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை சந்தோஷம் அன்பு இதெல்லாம் நிறைய கிடைக்க போகுது ஏன்னு கேட்டிங்கன்னா கேது பானனுடைய தான் இதுக்கு முக்கிய காரணம் கேது ரெண்டாம் இடத்துலேருந்து பயிற்சியாகி ராசிக்கு வர்றாங்க ஸோ குடும்ப உறவுகளுக்குள்ளே இந்த சிக்கல்கள் தீரும் அதே நேரத்தில் உங்களுக்கு எட்டாம் இடத்து சனி ரெண்டாம் இடத்தை பார்ப்பாங்க எட்டாம் இடத்து சனி உங்களுக்கு பார்க்கக்கூடிய இடம் ரெண்டு மற்றும் வந்து உங்களுக்கு உங்கள் ராசிக்கு ஐந்து உங்கள் ராசிக்கு பத்தாம் இடம் இந்த மூன்று இடங்களில் ரெண்டு ஐந்து பத்து இந்த மூன்று இடங்களை பார்க்கறதுனால என்ன நன்மை தீமைகள் அப்படிங்கிறத பார்ப்போம் பத்தாம் இடம் கர்மஸ்தானம் தொழில்ஸ்தானம் இதை சனி பகவான் பார்க்கறதுனால உங்களுக்கு வேலையில நிதானம் பொறுமை நம்ம தொழிலை எப்படி பண்ணணும் எப்படி பண்ணால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை உங்களுக்கு கிடைக்கும் ரெண்டாம் இடத்து சனி பகவான் பார்க்கறதுனால வருமானத்தில் ஏற்பட்டக்கூடிய தடைகள் தாமதங்கள் நீங்கி வருமானத்துக்கு ஒரு நல்ல ஒரு கைடன்ஸு உங்களுக்கு சப்போர்ட்டிவ் நண்பர்களுடைய ஆதரவு கிடைக்கும் அதே நேரத்தில் அஞ்சாம் இடத்து சனி பார்த்தாலும் அங்கே குருபவனுடைய பார்வை இருந்து நண்பர்கள் மூலமாகவும் அதாவது உறவினர்கள் மூலமாகவும் உங்களுக்கு சப்போர்ட்டி உங்களுக்கு ஒரு ஆதரவு அப்படிங்கிறது கிடச்சி உங்களுடைய குலதெய்வ அனுகிரகமும் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம மீண்டும் வலியுறுத்தி சொல்கிறோம் அதே மாதிரி உங்கள் ஜாதத்தில் குரு பகவான் பத்தாம் இடத்துல இருந்து பதினோராம் இடத்துக்கு பேச்சியாகி உங்கள் ராசிக்கு மூன்று ஐந்து ஏழு இடங்களை பார்க்குறாங்க ராகு கேதுக்களை பொறுத்த வரைக்கும் ராகு பகவான் பார்க்குறது உங்களுக்கு பதினோராம் இடம்ன்ற லாபஸ்தானத்தை ஸோ ராகுபவனுக்கு இந்த பதினோராம் இடத்துக்கு ஒரு தொடர்பு வரும்போதெல்லாம் தொழிலில் லாபம் இரு மடங்காக கிடைக்கும் ராகு இரு மடங்குன்னு சொல்ல முடியாது பன்மடங்கு அப்படின்னு கூட சொல்லலாம் அப்போ பன்மடங்கு உங்களுக்கு வந்து தொழிலில் லாபம் கிடைக்குது அப்படிங்கிறது இதில் உறுதியாகுது உங்களுடைய தொழிலை பயங்கரமாக டெவலப் பண்ண போகிறீங்க அதுக்கு பதினோராம் இடங்கு அப்படிங்கிறதுல இன்னொரு ரகசியம் என்னென்னு கேட்டிங்கன்னா நண்பர்கள் இந்த பதினோராம் இடத்து நண்பர்கள் யாருன்னு நீண்ட கால நட்பு அப்படிங்கிறது அர்த்தம் நண்பர்களோட இணைந்து நீங்க பயணிச்சீங்க அப்படின்னா பண்ணக்கூடிய தொழிலோ சர்வீஸோ மிகப்பெரிய வளர்ச்சி அடையும் அதே நேரத்தில் மனது வருத்தப்படாமல் நடந்துக்கணும் சிம்ம ராசியா இருந்தாலும் சரி சிம்ம லக்னமாக இருந்தாலும் சரி சிம்ம லக்னத்துக்கு நூறு சதவீதம் பொருந்தும் சிம்ம ராசிக்கு ஐம்பது சதவீதம் இந்த பலன்கள் பொருந்தும் அப்படிங்கிறத நம்ம மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி சொல்றோம் பதினோராம் இடம்ன்றது நண்பர்கள் பதினோராம் இடம்ன்றது லாபம் நண்பர்கள் மூலமாக தான் லாபம் கிடைக்கும் நண்பர்கள்லாம் உங்களுக்கு நல பிரிவிகளாக செயல்படுவாங்க அப்படிங்கிற ஒரு உண்மையை தெரிஞ்சுக்கோங்க ஸோ உங்களுக்கு சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் அஷ்டமச்சனி என்பது இருந்தாலும் அஷ்டமச்சனியில் நீங்கள் இதெல்லாம் பண்ணலாம் பண்ணக்கூடாதுன்றதை நம்ம சொல்லிடுவோம் தேவையற்ற ஒரு விஷயங்களில் ஈடுபடணும் தேவையற்ற விஷயங்கள் அப்படிங்கிறது போதை பழக்கங்கள் லாகரி வஸ்துக்கள் இந்த மாதிரியான விஷயங்களில் நீங்கள் கவனம் செலுத்தாமல் இருக்கிறது நல்லது உணவு விஷயங்களை கட்டுப்பாடோடு இருக்கிறது நல்லது உடல்நலம் சார்ந்த விஷயங்களை எச்சரிக்கை எடுத்துக்கிறது நல்லது இந்த மூணு விஷயங்களையும் நீங்கள் ஃபாலோ பண்ணணும் நண்பர்கள் சப்போர்ட் உங்களுக்கு தேவை நண்பர்களுடைய ஆதரவு தேவை உறவினர்கள் குடும்பத்தினுடைய ஒரு ஆதரவு அப்படிங்கிற தேவை அதை கணவன் மனைவிக்கிட்டையும் மனைவி சொல் பேச்சு கேட்டு நடந்துக்கணும் நான் தான் பெரியவன் எனக்கு தான் தெரியும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை நீங்கள் விட்டுரணும் சிம்மராசிக்காரங்க இந்த எண்ணத்தை விட்டுட்டு கணவன் மனைவி சொல்கிறதையும் மனைவி கணவன் சொல்கிறதையும் கேட்டு நடந்தீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம் இது பண்ணக்கூடிய விஷயங்கள் பண்ணக்கூடாத சிங்கள் முகமே தெரியாத ஒருத்தர் ஒரு விஷயத்தை சொல்கிறாரு சார் இந்த இந்த சீட்டு வாங்குனிங்கன்னா இவ்வளோ அமௌண்ட் வரும் சார் இது ஒரு எம்எல்எம் கம்பெனி சார் இதில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா லாபம் பயங்கரமாக கிடைக்கும் சார் ஏன்னா பதினோராம் இடத்துல ராக தொடர்பு லாபத்தின் மீதான பேராசையை தூண்டி விடுவார் ஸோ அந்த மாதிரி தூண்டி விடுறாங்க அப்படின்னா யோசிக்கணும் ரெண்டு நிமிஷம் அதாவது ஒரு பணம் உழைப்பு இல்லாத வழியில் பன்மடங்காக வருது அப்படின்னா அது நமக்கு தேவையான முதல்ல யோசிக்கணும் இவர் வழிகாட்டுறவர் முதல்ல சரியான நபரான் முதல்ல யோசிக்கணும் அப்போ காட்டுற பக்கம்லாம் நம்ம பயணிக்கக்கூடாது உங்களுக்குன்னு ஒரு கைடன்ஸ் வச்சுக்கணும் அது குறிப்பாக வந்து ஜோதிடர்களாக இருக்கிறது ரொம்ப நல்லது எப்போதுமே ஒரு ஜோதிடரை அணுகி அவர் சொல்கிற பாதையில் பயணிச்சிங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை மிகவும் சிறப்பாக இருக்குங்கிறத நான் கேட்டுக்கிறேன் ஏன்னா சிம்மத்துக்கு ஐந்துக்கும் எட்டு குடையவன் குரு ஐந்தாம் இடம் என்பது குருமார்களை குறிக்கும் ஐந்தாம் இடம் என்பது நண்பர்களை குறிக்கும் ஐந்தாம் இடம் என்பது ஜோதிடர்களை குறிக்கும் அதனால் தான் நம்ம வலியுறுத்தி சொல்கிறோம் ஜோதிடர்களை அணுகி அவங்களே உங்கள் குருவாக ஏற்றுக்கிட்டு நீங்கள் அவங்களோட பயணிச்சிங்க அப்படின்னா இது ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பு சிம் சிம்மத்துக்கு கொடுக்கும் சிம்மம் பெரும்பாலும் ஜோதிடர்களாக இருப்பாங்க அறிஞ்சாலும் ஆயிரம் பேரை கேளுன்றது பழமொழி ஸோ உங்களுக்கு தெரிஞ்சாலும் ஒருத்தருடைய கேடன்ஸில் நீங்கள் பயணிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு பண்ணக்கூடாத விஷயங்களில் பேராசை பெரும் லாபம் இந்த விஷயங்களை கவனம் செலுத்தாதீங்க சிறுக சிறுக நம்ம சம்பாதிக்கலாம் தொழிலில் நம்ம பண்ண இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சம்பாதிக்கலாம் அப்படின்ற எண்ணத்துக்கு வாங்க ரெண்டாவது விஷயம் வாகனங்கள் எடுக்கும் போது உங்களுக்கு நாலாம் வீடு செவ்வாயினுடைய வீடு பெரும்பாலும் சிம்மம் புதிய வாகனங்கள் எடுக்கிறத தவிர்த்துக்கணும் இரண்டாம் தரமான வாகனங்கள் எடுத்துக்கிறது நல்லது டாக்குமெண்ட் இல்லாத சொத்து டாக்குமெண்ட் இல்லாத வாகனங்கள் இதை வாங்குறத தவிர்த்துக்கணும் ஏன்னா ஃபைன் கட்டக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகலாம் அதே மாதிரி புதிய நபர்களுடைய நட்பு அப்படிங்கிறத கொஞ்சம் எச்சரிக்கையாக வச்சுக்கணும் தேவையா தேவையில்லையான்றதை பார்த்துக்கணும் அதே மாதிரி பேராசை படக்கூடாது ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது பெண்கள் விஷயத்தில் ரொம்ப கண்ணியத்தோடு நடந்துக்கணும் பெண்கள்கிட்ட பேசுகிறதா இருக்கட்டும் பழகிறதா இருக்கட்டும் ரொம்ப கவனம் தேவை இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் கடைப்பிடிச்சிங்க அப்படின்னாலே இந்த சிம்ம ராசிக்கு வரக்கூடிய இந்த அஷ்டம சனியானது உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது அப்படின்றது தான் உண்மை ஸோ நீங்கள் இதை நினச்சி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை உங்களுக்கு இந்த சனிப்பயிற்சியானது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரக்கூடிய சனிப்பயிற்சி ஆண்டு காலகட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் உங்களுக்கு எந்த விதமான துன்பங்களையும் ஏற்படுத்தாது அதே நேரத்தில் இறை வழிபாடுகளும் கோயில் ஆலய பிரவேசங்களும் ஆலயங்களை போய் வழிபடுறதும் குறிப்பாக சனி அப்படின்னாலே என்ன சொல்லுவாங்க அப்படின்னா அனுமன் வழிபாடு அனுமனுக்கு வெண்ணெய் சாத்தி வழிபாடு பண்ணுறது அனுமன் கோயிலுக்கு நெய் வாங்கி கொடுக்குறது வெற்றிலை மாலை சாத்தி வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு உன்னதமான பலன்களை கொடுக்கும் அதாவது அனுமன் வந்து ஏன் அனுமனை நம்ம வழிபடுறோம் அப்படிங்கிறது காரணம் ஒரு இருக்குது சனி பகவானுக்கு ஒரு பிரச்சனை ஏற்பட்டது ராவணன் கதையில் வந்து ராவணனுக்கு மகன் பிறக்கிறான் இந்திரஜித் அப்போ அந்த இந்திரஜித்துக்கு இந்திரஜித்து சாகா வரத்தோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லி ராவணன் சுக்கராச்சாரியருடைய ஆலோசனையின் பேரில் கிரகங்கள் எல்லாத்தையும் மீன ராசியில் வச்சு கட்டுறாங்க அப்படி கட்டும்போது சுக்கரபகவான் சனிக்கு ஒரு கட்டளை இல்லை நீ ஒரு காலை தூக்கிடு அப்போ வந்து உன் கால் வந்து அடுத்த ராசியில் விழுகும் அப்போ கிரகங்கள் எல்லாம் ஒரு கோட்டில் இல்லாமல் வேறு ராசிக்கு போயிடும் அப்போ வந்து இந்திரஜித்துக்கு மரணம் வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ஆனால் இந்த ராவணனுக்கு ஆலோசனை கொடுத்ததும் சுக்ரன் தான் அதே சனி பவனுக்கு ஆலோசனை கொடுத்ததும் சுக்கரன் தான் ஸோ அப்போ வந்து இந்த மாதிரி சுக்கரனுடைய ஆலோசனை கேட்டு ராவணனுக்கு எதிராக நடந்ததுனால ராவணன் என்ன பண்ணுறான் எல்லா நவகிரகங்களையும் விட்டுட்டு சனி மட்டும் கட்டி போட்டுறது அப்படி கட்டி போடும்போது இலங்கைக்கு போய் திரும்பும்போது அனுமனுக்கு ஒரு அலகுரல் கேட்குது அது எங்கேன்னு பார்க்கும்போது சனி பவனை ராவணன் கட்டி வச்சுருக்கான் அந்த அந்த கட்டை அழுக்கிறார் அனுமன் ஸோ அப்போ வந்து அனுமன் ஒரு ஆருதி வாங்கிக்கிறாரு சனி பகவான்கிட்ட என்னுடைய பக்தர்களை நீ எப்போதும் துன்புறுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி ஸோ அதனால தான் இப்போவும் நம்ம சொல்கிறோம் சனி பகவானுடைய ஒரு சனி பகவானால் ஒரு துன்பம் வரப்போகுது அப்படின்னா நீங்கள் குருமார்களையோ குருமார்களை காட்டிலும் அனுமனை வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிறது நிச்சயமாக அந்த அஷ்டம சனி ஏழரட்சனி கண்டக்சனி இது போன்ற எந்த சனிகளும் உங்களுக்கு தொந்தரவுகள் செய்யாது அப்படிங்கிறதான் உண்மை ஸோ அதனால் அனுமன் வழிபாடு எடுத்துக்கோங்க அனுமன் ஆலயத்துக்கு அடிக்கடி போய்ட்டு வாங்க வெற்றிலை மாலைகள் போட்டு வழிபாடு பண்ணுங்கள் அனுமன் ஆலயத்துக்கு நெய் வாங்கி கொடுங்க வெண்ணெய் வாங்கி கொடுங்க ஏன்னா அனுமனுக்கு பிடிச்சது வெண்ணெய் ராமா அப்படின்னு சொன்னால் போதும் அனுமன் எங்கே இருந்தாலும் வருவார் ஸோ ராமா ராமஜெயம் அப்படின்ற வார்த்தைகளை அதிகமாக யூஸ் பண்ணுங்கள் ராமஜெயம் எழுதுங்க ராமஜெயம் படிங்க ராம சங்கீர்த்தனம் நீங்கள் இதிலெல்லாம் கலந்துக்கோங்க அல்லது கேளுங்க குறைஞ்சபட்சமாவது சிம்மத்துக்கு எந்த ஒரு துன்பங்களும் நேராது என்று சொல்லி நம்ம நிறைய செய்வோம் சிம் சிம்மத்துக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கும்